வணக்கம், ஓம் சாந்தி. கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடும் அனைத்து இனிய உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிதாமகனான இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளையே கிறிஸ்துமஸ் பண்டிகையாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளாக இருந்தாலும் கூட கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது பயன்படுத்தக்கூடிய அலங்காரங்கள், அடையாள சின்னங்கள் யாவும் ஆன்மீக அர்த்தங்கள் நிறைந்தவையாகவே காணப்படுகின்றன. உதாரணத்திற்கு சாந்தா கிளாஸ், பரிசு பொருட்கள், மரம், மான்கள் மற்றும் நட்சத்திரம், இவை யாவும் ஆன்மீக அர்த்தங்கள் உடையதாக இருக்கின்றது. இருந்தாலும் இன்று நாம் பார்க்க இருப்பது சாந்தா கிளாஸோடு பயணிக்கும் அந்த எட்டு மான்களை பற்றி தான். மான்கள் பொதுவாக ஆன்மீக அதிகாரத்தை குறிக்கின்றது. பெரும்பாலான சமய கலாச்சாரங்களில் மான்களின் விசேஷத்தன்மைகள் உதாரணங்களாக காட்டப்படுவது குறிப்பிடத்தக்கது. சாந்தா கிளாஸோடு பயணிக்கும் அந்த எட்டு மான்கள் எட்டு அஷ்ட சக்திகளை குறிக்கின்றது. சாந்தா கிளாஸ் பரிசு பொருட்களை மட்டும் கொண்டு வரவில்லை, கூடவே மனிதகுலம் வாழ்வதற்கு தேவையான சக்திகளையும் சேர்த்தே கொண்டு வருகிறார். மான்கள் காட்டில் தனித்து வாழ்வதில்லை. தனக்கு தீங்கிழைக்கும் பிற மிருகங்கள் சூழ்ந்திருக்க அது தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகில் நாமும் அப்படித்தான் வாழ வேண்டியிருக்கின்றது. நம்மை சுற்றிலும் எவ்வளவோ தீமைகள் சூழ்ந்திருக்கின்றன. நாம் அந்த தீமைகளால் பாதிக்கப்பட கூடாது. உண்மையில் நமது சுயமரியாதையில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது அந்த தீமைகளின் கறை நம் மீது படாது. மான்கள் தன்னை தாக்க வரும் மிருகங்களோடு எதிர்த்து நிற்காது, தப்பித்து ஓடிவிடும். அதுபோல பலர் நம்மிடம் சண்டையிட வரலாம், கோபப்படலாம். அந்நேரத்தில் நாம் எதிர்ப்பதற்கு பதிலாக புலனடக்கம் காத்து அவ்விடத்தை விட்டு மௌனமாக நகர்ந்து செல்வதே சால சிறந்தது. காட்டில் தங்குவதற்கு மானுக்கென்று தனி காடு கிடையாது, தனக்கென சொந்த இடமும் கிடையாது. சீதோசன நிலைகளுக்கு ஏற்ப அவ்வப்போது தனது இருப்பிடத்தை அது மாற்றிக்கொள்ளுமா. நாமும் இந்த உலகில் தங்குவதற்கு இடம் இருந்தாலும் வீடு இருந்தாலும் இந்த உலகமானது நமக்கு சொந்தம் கிடையாது. நாம் அனைவருமே இந்த உலகிற்கு வந்திருக்கும் விருந்தாளிகள் தான் என்ற நிலையில் பற்றற்று வாழ்வதே சிறப்பாகும். மானின் வாழ்க்கை போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. எந்த நேரத்திலும் சிங்கம், புலி, சிறுத்தை என்று தன்னை தாக்க வரலாம். அதனால் மான் எப்பொழுதும் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்குமா?
அதுதான் இல்லை. கொடிய மிருகமே ஆனாலும் வரும்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று தன்னம்பிக்கையோடு துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும். நாமும் போராட்டம் நிறைந்த உலகில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மானை போல தன்னம்பிக்கையோடு வாழ பழகி கொண்டோமே ஆனால் கடந்த கால கவலைகளோ எதிர்கால பயமோ இன்றி நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மான்களின் கால் மிகவும் உறுதியானது. எதிரிகளிடமிருந்து தப்பித்து ஓடுவதற்கு உறுதியான கால் அதற்கு துணை புரிகிறது. போர் போராட்டங்கள் நிறைந்திருக்கும் இந்த உலகில் நாம் வாழ்வதற்கு மன உறுதி அவசியமாகிறது. அத்துடன் ஆன்மீக சக்தியும் நமக்கு துணை புரிகிறது. மான் சாதுவான விலங்கு. அதனால் மனிதனுக்கு கூட அதனை பார்க்கும்போது அதன் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்றது. நாமும் இங்கு பலரோடு சேர்ந்து வாழ்கின்றோம். சாந்தமாகவும் மன அமைதியோடு வாழும்போது பலரும் நம்மோடு பழகுவதற்கு விரும்புவர். மான்கள் கூட்டமாகவே நிற்கும். தனித்து நிற்பது மிகவும் அரிது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை மிகவும் எளிமையாக நமக்கு விளக்கிச் செல்கிறது மான். மான்கள் சூழ்நிலைகளுக்கேற்ப வாழ கற்றுக்கொள்ளுமா. மான்கள் தாவர உண்ணிதான். இருந்தாலும் சீதோசன நிலைகள் மாறும் பொழுது மான்கள் சில தாவரங்களை தவிர்த்து சில தாவரங்களை புதிதாக தேடி உண்ணுமா. இந்த உலகில் நாமும் சூழ்நிலைகளுக்கேற்ப வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். விட்டு கொடுத்து, அனுசரித்து, வளைந்து கொடுத்து, பகுத்தறிந்து வாழ கற்றுக்கொண்டால் மான்களைப் போல கிடைத்த வாழ்க்கையை நாம் முழுமையாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். மீண்டும் அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.